sembiyanadusethupathytv உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோனூர் சாமித்தேவருடன் உங்கள் தஞ்சை பசும்பொன் சூழலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நேற்று நமது வரலாறு சம்பந்தமாக ஒரு கல்வெட்டு ஆதாரத்தை வெளியிட்டோம். ஏன்னா இதனாவது பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்க இந்த வரலாற்றை திரிக்கிற வேலை செய்யாமல் அவர்கள் வேலையை அமைதியாக பார்ப்பார்கள் அப்படின்ற காரணத்துக்காக தான் நம்ம இதை போட்டோம். அதுக்கப்புறம் ஏதாவது பேசுனாங்கன்னா அதுக்கும் ஆதாரம் இருக்குது. இன்னும் ஆதாரங்கள் எவ்வளவு நாளும் போடுறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். ஆமாம், அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ நம்ம மறவர்கள், மானம் காத்த மறவர்களை பற்றி ஒரு செப்பேடு இருக்குது. அதை நாம் அவங்களுக்காக போடல, நம்மளுக்காக போடுறோம். ஏன்னா நாம் எப்படி வாழ்ந்தோம் அப்படின்றத முதல்ல நமக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். ஏன்னா இந்த நாட்டிற்காக, நாட்டு மக்களுக்காக இந்த சமுதாயம் என்ன செஞ்சிச்சு, எப்படி வாழ்ந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியணும். ஒவ்வொரு முக்குலத்தோனுக்கும் தெரியணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இதை நம்ம போடுறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. உண்மையான சத்திரியன் அப்படின்னா யாருன்னா இந்த முக்குலத்தார்கள் தான். தோன்றின புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இது வந்து வள்ளுவரோட வாக்கு. இந்த வாக்கு மெய்ப்பிக்கும்படியா வாழ்ந்ததுதான் நமது முக்குலத்தோர் சமுதாயம். இதற்கான செப்பேடு இருக்கு. அந்த செப்பேடு சம்பந்தமா, ஏன்னா இப்ப நம்ம பேசுறது எல்லாமே ஏதோ சும்மா மாங்காய் புளிக்கும் அப்படின்ற கதையெல்லாம் கிடையாது. நம்ம பேசுறது எல்லாமே செப்பேடு, ஆவணம், அரசாணை எல்லாமே இந்த கற்பனை கதையே கிடையாது. ஆமா, அதனால இதை நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்திற்காக, நமது சமுதாயத்திற்காக நாம போடுறோம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது மானம் காத்த மறவர்கள் அப்படின்றதுல தான் நம்ம போறோம். இப்போ ஆதிகாலம் முதல் முடியாட்சி முடிவுக்கு வரும் வரை மானம் காத்த மறவர்களையும், பிறந்த மண்ணை காக்க தங்கள் உதிரத்தை ஆறாக போர்க்களங்களில் ஓடவிட்ட மறக்குல மக்களையும், அவர்கள் போர்க்களங்களில் வீர மரணம் அடைந்தவுடன் அவர்களின் மனைவிகள் உடன்கட்டை ஏறி உயிர் துறந்த இந்த தமிழ் மண் கற்பென்னும் கனலோடு பிறந்தது என்பதை உலகுக்கே உணர்த்தி தமிழ் இனத்திற்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்த கற்புக்கரசிகள் பிறந்த மரக்குலத்தையே அவமதிக்கும் விதத்தில் வீணர்கள் சிலர் வீண் வதந்திகளை பரப்பிவிட்டு அவர்களின் மானம் மரியாதைக்கு பங்கம் விளையும் விதத்தில் சிலர் தவறாக கூறுவதும் எழுதுவதுமாக இருக்கிறது. இதன் மூலம் நாம் கடுமையாக சாடுவது என்னவென்றால், அந்த ஒன்றே ஒன்று அந்த அற்பர்களுக்கு நாம் தெரியப்படுத்துகிறோம். அவருக்கு மட்டுமல்ல, அவரை போன்றவர்களுக்கும் ஒரு கேள்வியை என் முன் வைப்பார்கள். அந்த கேள்வி இதுதான்: முக்குலத்து மக்கள் மட்டும்தான் போர்க்களம் சென்று போரிட்டு உயிர் தியாகம் செய்தார்களா, மற்ற இனத்தவர்கள் போர்க்களம் செல்லவில்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஏங்க நீங்க தான் போர்க்குடி போர்க்குடின்றீங்களே, அப்ப நீங்க மட்டும்தான் போருக்கு போனீங்களா, நாங்கெல்லாம் போருக்கு போகலையா? ஒரு போர்னு ஒன்று வந்துச்சுன்னா மக்கள் எல்லாத்தையும் தானே போருக்கு தயார் பண்ணுவாங்க, நீங்க மட்டும் போர்க்குடி போர்க்குடின்றீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. அந்த கேள்வியும் நியாயமான கேள்விதான், அதுக்கும் பதில் சொல்றோம். அதாவது மன்னர்களின் ஆட்சியிலும் முக்காலத்திலும் அரசனின் படைகள் இரண்டு வகை. அரசன் வந்து ரெண்டு படை வச்சிருப்பாங்க. ஒன்று மூலப்படை, மற்றொன்று தற்காலிக படை. போர்க்களங்களில் மட்டும் திரட்டப்படும் படை தற்காலிக படை. போர் முடிந்தவுடன் அந்த தற்காலிக படைகள் கலைக்கப்பட்டுவிடும். அந்த தற்காலிக படைகளை தான் எல்லாரும் வருவாங்க. அதுக்காக தான் மன்னர் வந்து ரெண்டு படை வச்சிருக்காரு. ஆமா, ஒன்று மூலப்படை, இன்னொன்று தற்காலிக படை. இந்த தற்காலிக படைகளுக்கும் போர் பயிற்சி அளித்து போர்க்களம் புகும்படி செய்கின்ற படை மூலப்படை. மூலப்படை ஒன்றுதான் தலைமுறை தலைமுறையாக கலவர் மறவர் என்னும் குடும்பத்திலிருந்து பாட்டன், பூட்டன், முப்பாட்டன், எள்ளுப்பாட்டன், கொள்ளுப்பாட்டன் காலத்திலிருந்தும் அதற்கு முற்பட்ட அவனுடைய மூதாதையர்கள் காலத்திலிருந்தும் ஆண்களாய் பிறந்த கலவர் மரக்குல மக்கள் அனைவரும் உலகம் தோன்றிய காலம் முதல் போர்த்தொழிலை குலத்தொழிலாக கொண்டவர்கள். மற்ற இனத்தவர்கள் அவ்வாறு இல்லை. அவர்களின் குலத்தொழில் வேறு. தலைமுறை தலைமுறையாக போர்க்குலத் தொழில் அவர்களுடையது அல்ல. மற்ற இனத்திலிருந்து போருக்கு தந்தை சென்றிருந்தால் மகன் சென்றிருக்க மாட்டான். செல்ல வேண்டிய கட்டாயமும் இல்லை. விருப்பப்பட்டால் மட்டுமே சென்றிருப்பான். அவர்கள் போருக்கு சென்றால் அதற்கான ஊதியம் பெற்றிருப்பான். ஆனால் முக்குலத்து மக்கள் ஊதியத்தை கருதாது அரசனின் வெற்றி, பிறந்த மண்ணின் மானம் ஒன்றையே கருத்தில் கொண்டு உயிரை பற்றி கவலைப்படாமல் சென்றனர். இது அவர்களின் கட்டாய தொழில். மரக்குல பெண்களும் தனது ஆண்களை கட்டாயமாக போர்க்களம் அனுப்பி வைப்பது தொல்காப்பியரும் புறச்சூத்திரம் நாலு இளம்பூரணாரும் புறநானூறும் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது சான்று கூறுகின்றது. தொல்காப்பியத்திலையும் புறநானூர்லையும் சான்று இருக்கு. மரக்குல பெண்களும் கட்டாயமாக ஆண்களை போருக்கு அனுப்பி வைப்பார்கள். போருக்கு சென்று போர் புரிபவனே ஆண்மகனாக, ஆண்மை உள்ளவனாக கருதப்படுவான். அதாவது ஒரு மறவன், போர்க்குளம் புகும் மறவன், அவன் எத்தனை விழுப்புண் தாங்கி இருக்கின்றானோ அத்தனை விழுப்புண்ணுக்கு அவனுக்கு உயர்ந்த பரிசு. அவனுக்கு பரிசும் பட்டயமும் அவன் உடலில் உள்ள விழுப்புண் காயங்களே அவனுக்கு பரிசு. அப்படி வாழ்ந்தவர் தான் மறவன் மறக்குடி. இந்த மூலப்படையை வள்ளுவர் தொல்படை என்பர். வள்ளுவரும் சொல்லியிருக்கார் தொல்படை என்பர். வாழையடி வாழையாக இருந்து வருவதும் எவ்வகை ஊற்றையும் பொருட்படுத்தாததும் இறப்பிற்கு அஞ்சாததும் போரையே விரும்புவதும் அரசனை காக்க என்றும் உயிர் வாழ்வதும் எக்காரணத்தை இட்டும் அறை போகாததும் வென்றே மீள்வதும் தொல்படை திறங்களும், அதாவது ஊற்று ஊதியம் அல்லது பிரதிபயன் அதெல்லாம் போக மாட்டான், சோரம் போக மாட்டான், விலையும் போக மாட்டான். ஆதாரம் பழந்தமிழாட்சி என்ற நூலில் பக்கம் நாற்பத்தி ஏழுல இருக்கு. இது போன்ற நல்ல செய்திகள் எல்லாம் வரலாற்று ஆசிரியர்களும் சில பெரியவர்களும் இந்த பதவிகளும் திட்டமிட்டே மறைத்து வந்தனர். இன்றும் இருட்டடிப்பு செய்து வருகின்றனர். இதனை எதிர்த்து முக்குலத்து இளைஞர்கள் தங்கள் குலப்பெருமையை காக்க மறைத்து வைக்கப்பட்டுள்ள அருமை பெருமையில் மீட்டு வர முயற்சி செய்ய வேண்டும். தமிழ் இலக்கியங்கள் கூறும் புறம்பொருள் நம் குலத்திற்குரியது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். பழம்பெருமையை எதற்கு என்று நீங்கள் நினைக்க கூடாது. பழம்பெருமையை மீட்டு நாம் முன்னோர்களைப் போல் புகழ்பட வாழ வேண்டும். பிறந்த மண்ணின் மீதும் தாய் திருநாட்டின் மீதும் தன் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்தவர்கள் நம் முன்னோர்கள். அதனால்தான் அவர்களை பற்றி கல்வெட்டுகள் பேசுகின்றன, செப்பு பட்டயங்களும் சான்று கூறுகின்றன. பகர வாளெடுத்தான், வெற்றி மாலையிட்டான், வாள்கோட்டை ராயன், அதிர்வெட்டு பெருமாள், பரியேறும் பெருமாள், பதினெட்டு வன்னியரை முதுகு புறங்கண்டான், மறவர் மறவன், தென்னை மறவன், இடையணி சோழன் மறவன், சேதுக்கு வாய்த்தான், ஆபத்து காத்தான், அடைக்கலம் காத்தான், மானம் காத்தான் என பலவாறாக முக்குலத்து புதுக்கோட்டை மாவட்டம் கோனாட்டு செம்மநாட்டு மறவர்களே போற்றப்படுகின்றனர், புகழப்படுகின்றனர். அவர்களின் தூய வீரத்திற்கும் வலிய வாழ்வுக்கும் வாளின் வன்மைக்கும் அணி செய்யும் விதமாக ஒரு கல்வெட்டு மறவரின் மங்காத புகழை ஒளி வீச செய்கிறது. அக்கல்வெட்டு இதோ உங்கள் பார்வைக்கு. இந்த கல்வெட்டு சொல்லும் செய்தி என்ன, அதை சிறிது ஆய்வு செய்வோம். விபரம் இதுதான்.
வயகலநாடு புல்வயலில் இருக்கும் மறவரில் முதலாவது, அதாவது குடும்பத்தில் பெரியவன் பாட்டன். பகர வாளெடுத்த மாலையிடான். மாலையிடான் அப்படின்னா இறந்துட்டான், எப்படின்னா போர்ல. அடுத்து அவரோட மகன் பௌத்திரன், புத்திரன் மகன் வெத்தி வாளெடுத்து வென்று மாலையிடான். அவனும் அந்த போர்ல வெற்றி பெற்றான், ஆனா அவன் இறந்துட்டான். அடுத்து பெரிய வெள்ளையத்தேவன் தென்காஞ்சி பாளையத்தில் படவன் பட்டவன் இறந்துட்டான். அடுத்து அவனோட மகன் பூசை மாலையிடான். போறது கோட்டையில் பட்டவன், அவனுடைய மகன் உலகப்ப மாலையிடான். கீனா நெல்லி பாளையத்தில் பட்டவன் மகன் பன் பழனியாண்டி மாலையிடான். மற்றும் அவனுடைய மகன் துரைசாமி மாலையிடான். மாலையிடான்னா இறந்துட்டான் அப்படின்றது அர்த்தம். இது என்ன அந்த கல்வெட்டுல சொல்லுதுன்னா, இப்படி வாழையடி வாழையாக போர்க்களத்தில் சண்டையிட்டு ஒரே குடும்பத்தில் பல தலைமுறையாக போர் புரிந்து உயிர் விட்டு இருக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுங்க, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தலைமுறையாக அந்த கல்வெட்டு கிடைச்சிருக்கு. ஏழு எட்டு தலைமுறையாக ஒரே குடும்பத்துல பாட்டன், முப்பாட்டன், கொள்ளுப்பாட்டன், எள்ளுப்பாட்டன், அப்பன், மவன் ஒரு ஏழு எட்டு தலைமுறையா போர்க்களத்தில் புகுந்து இறந்திருக்கான். அதனாலதான் அந்த பட்டயம் சொல்லுது. இப்படி வாழையடி வாழையாக போர்க்களத்தில் சண்டையிட்டு ஒரே குடும்பத்தில் பல தலைமுறையாக போர் புரிந்து உயிர்விட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு அம்மன்னர்கள் காணியாக நிலம் நீர் வழங்கி மிராசுதார் அந்தஸ்தை தந்துள்ளனர். இதைத்தான் இந்த கல்வெட்டு சொல்கிறது. இது ஒரு முக்கியமான கல்வெட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் கோனாட்டு செம்மநாட்டு மறவர்கள் சத்திரியர்கள் என்ற அந்தஸ்தை கல்வெட்டின் வரிகள் தருகின்றன. ஏனெனில் பிழைப்புக்கு சண்டையிட்டு மடிந்து போன கூட்டம் அல்ல, போர்க்களமே வாழ்வாக வாழ்ந்து புகழெய்திய புண்ணிய புருஷர்கள் மறவர்களே என்பது இக்கல்வெட்டின் மூலம் மிகவும் தெள்ளத் தெளிவாக தெரியும். எவரும் இதை மறுக்க முடியாது. இப்படியெல்லாம் சுத்த வீரர் குடிகளாக வாழ்ந்து மறைந்த புதுக்கோட்டை மாவட்டம் கோனாட்டு செம்மநாட்டு மறவர்களே உண்மையில் சத்திரியர்கள் என்ற அந்தஸ்தை பெற்றவர்கள். இதுவல்லாத மற்றவர்கள் வெறுமனே பேச்சுக்கு தம்மை சத்திரியர்கள் என்பது ஒரு வகையான தாழ்வு மனப்பான்மையோடு என்பது வெள்ளிடமலை. இன்று வரை வாழும் அந்த புதுக்கோட்டை மாவட்டம் கோனாட்டு செம்மநாட்டு மறவர்கள் இலக்கியங்கள் புகழ் மாலை சூட்டுகின்றன. கம்ப நாட்டாழ்வார், சேக்கிழார் பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார், நம்பியாண்டார் நம்பியடிகள், ஒட்டக்கூத்தர் புகழ்பெற்ற புலவர் பெருமக்கள் வாயார நம் குலப்பெருமையை பாடியுள்ளனர். இதை அறியாத அறிவிலிகள் மட்டுமே நம்மை திருடர் என்று தவறாக பொருள் கூறுகின்றனர். நம் முன்னோர்களின் மரபணுவும் குருதி ஓட்டமும் நம் உடலில் ஓடுகின்றன. நாம் மட்டும் அவர்களின் புகழுக்கும் பெருமைக்கும் மாறுபட்டவர்களா அல்லது விதிவிலக்கா? நாமும் அவர்களின் அடிச்சுவட்டை பிறழாது பின்பற்ற வேண்டும். இது மறவர் பூமி என்றால் பகைவனும் இடியோரை கே இடியோசை கேட்க நாகம் போல் நடுங்கி ஒடுங்கி ஓடிவிடுவான். நாட்டை நாசப்படுத்தும் நாசகார சக்திகள் சூரியனை கண்ட பனி போல விலகி ஓடிவிடும். வாழ்வதும் வீழ்வதும் தாய் மண்ணுக்காக என்பதை நம் முன்னோர்களின் தாரக மந்திரம். அதுவே நம்முடைய வழி. பிறந்த மண்ணையும் பெற்ற தாயையும் காப்பதே நம் கடமை. அதாவது அன்பு முக்குலத்து உறவுகளே, உங்களுக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா இது வந்து சாதாரண சமுதாயம் இல்லை. மிகப்பெரிய வெற்றி கொண்ட, போர்க்குடி கொண்ட, வீரமுள்ள, தன்மானமுள்ள, கௌரவமுள்ள கடமை ஒரு சமூகம். இதை சீரழித்து வருகிற ஒரு கூட்டம். அதற்கு நாம் தக்க பதில் தரணும். நம்மளோட சமூகத்தை காக்கணும். இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் ஏதோ என்னடா அது பழைய கதையாக பேசிகிட்டு இருக்காங்க, வரலாறு வரலாறுன்றாங்க, இன்னும் இவங்க திருந்த மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறீங்க. இது வந்து நாம் சாதி வெறி கொண்டு அடுத்தவரை தாக்குவதற்கோ அடுத்தவரை பேசுவதற்கோ நாம் கூறவில்லை. நம்மளோட குலப்பெருமை என்ன நமக்கு தெரிஞ்சாதான் நாம் நல்லபடியாக வாழ முடியும். அந்த ஒரு காரணத்திற்காக தான் நாம் தெரியப்படுத்துகிறோம். குலப்பெருமையோடு வாழ வேண்டும், நம்முடைய மண்ணை காக்க வேண்டும். மண்ணும் பெற்ற தாயும் ஒன்றென்று நினைக்கும் வம்சத்தை சேர்ந்த குலத்து சமுதாயத்தாகிய நாம் நம்முடைய செய்கையாலும் நம்முடைய உழைப்பாலும் நம்முடைய படிப்பாலும் நம்முடைய உத்தியோகத்தாலும் நாம் வாழ்ந்து காட்டி இந்த தாய் திருநாட்டில் நாம் எப்படி மேலோங்கி வாழ்ந்து அரசியலும் அதிகாரத்தையும் நாம் கைப்பற்ற வேண்டும் என்று கேட்பதே எங்களது ஒரே நோக்கம். இந்த sembiyanadu sethupathy tv குழுமத்தில் சார்பாக நமது முக்குலத்து சிங்கங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, நீங்கள் அனைவரும் நமது சமூகத்தின் அக்கறை கொண்டு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
மீண்டும் தொடருவோம்.